திமுக காணாமல் போயிடும் என கூறியவர்கள் எல்லாம் வரலாற்றில் காணாமல் போய்விட்டார்கள் என்றும் அந்த வரிசையில் பிரதமர் மோடியும் இணையப் போகிறார் என்றும் திமுக எம்பி TR Balu விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள அவர், அரசுமுறை பயணமாக தமிழ்நாட்டிற்கு வந்த பிரதமர் மோடி தாம் பிரதமர் என்பதையே மறந்து அரசியல் அவதூறுகளை அள்ளி இறைத்துவிட்டு சென்றுள்ளதாக தெரிவித்துள்ளார். பிரதமரின் உரையை பார்த்தபோது அவரை நினைத்து பரிதாபமாக இருந்ததாக தெரிவித்த TR Balu, தமிழ்நாட்டை வஞ்சித்துவிட்டு பொய்களால் மறைக்க முயற்சிக்கலாமா என கேள்வி எழுப்பியுள்ளார். பாஜக ஆட்சியை கவிழ்த்தது மட்டுமின்றி ஊழல் வழக்கில் 2 முறை பதவி பறிக்கப்பட்ட ஜெயலலிதாவின் ஆட்சியை சிறப்பான ஆட்சி என்று பிரதமர் பேசியிருப்பதை பார்த்து தமிழ்நாட்டு மக்கள் சிரிப்பதாக தெரிவித்துள்ளார். தனக்கு எதிரியே இல்லை என இருமாப்பில் இருந்த பாஜகவுக்கு எதிராக இந்தியா கூட்டணியை அமைக்க அடித்தளம் அமைத்தவர் ஸ்டாலின் தான் பிரதமர் மோடியின் கோபத்திற்கு காரணம் என்று கூறியுள்ளார். பேரிடர் நிதியை கூட தராமல் அல்வா கொடுக்கும் மோடி ஆட்சிக்கு இந்த தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயம் அல்வா கொடுப்பார்கள் என குறிப்பிட்டுள்ளார். திமுக காணாமல் போய்விடும் என சொன்னவர்கள் எல்லாம் வரலாற்றில் காணாமல் போய்விட்டார்கள் என்றும் அந்த வரிசையில் பிரதமரும் விரைவில் இணைந்து விடுவார் என்றும் கூறியுள்ள TR Balu, திமுக என்ற இமயமலை வரலாற்றில் நிமிர்ந்து கொண்டுதான் இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார்.